ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே வெயிட் பண்ணுறது விடாமுயற்சி படத்தோட அப்டேட்டுக்காக தான். விடாமுயற்சி படத்துலேருந்து ஆல்ரெடி நிறைய அப்டேட் ரிலீஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. படத்தில் யார் யார் நடிக்கிறா அப்படின்னு ஒவ்வொரு கேஸ்டையும் சூப்பரான போஸ்டர் வச்சு ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் Arjun and Regina Cassandra, Trisha and Aarav அப்படின்னு இவங்க இல்லாமல் நிகில் நாயர் அப்படின்னு எல்லாரையுமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ரிலீஸ் டேட்டை மட்டும் இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. இப்போ ரிலீஸ் டேட்டை பற்றின அப்டேட் தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் சொல்றது உண்மையாக இருக்கலாமா அப்படின்ற மாதிரி நம்புற மாதிரி இருக்கு. விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் டேட் ஃபர்ஸ்ட் தீபாவளி தான் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க ஃபேன்ஸ் எல்லாம். அதே போல தான் நியூஸும் போயிட்டு இருந்தது. பட் அதுக்கப்புறம் படத்தோட வேலைகள் இன்னும் இருக்கு, ஷூட்டிங் முடிஞ்சாலும் dubbing work, editing work and post production ஒர்க்லாம் நிறைய இருக்க காரணத்தினால இந்த இயர் ரிலீஸ் ஆகாது, நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நியூஸ் இப்போ செம்ம வைரலாக போயிட்டு இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு ஆல்ரெடி குட் பேட் அக்லி படத்தை ரிலீஸ் பண்ண தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா குட் பேட் அக்லி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணும்போது அதில் two thousand twenty five Pongal release அப்படின்னு தான் அஃபிஷியலாகவே சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ விடாமுயற்சி நெக்ஸ்ட் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போ good bad ugly May first நம்ம தல அஜித் சார் பர்த்டே அதுமா ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நியூஸ் சொல்லியிருக்காங்க. பட் இது எல்லாமே சோஷியல் மீடியாவில் வர நியூஸ் தான், இன்னும் அஃபிஷியல் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணல. பட் அஃபிஷியல் சைட்லேருந்து எப்போ ரிலீஸ் டேட் கொடுக்குறாங்களோ அப்போ தான் நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம செலிப்ரேஷனில் இருப்பாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் டேட்டுக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.